100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகளையும் கிரக மாற்றத்தையும் பொறுத்து என்ன நடக்கப் போகின்றது, எதை செய்யணும் செய்யக்கூடாது, மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பார்க்க போகிறீங்களா, ராஜயோகம் அடிக்கப் போகின்றதா, குடும்பத்தில் நடக்க போகும் அந்த மிக பெரும் சம்பவம் என்ன அப்படின்ட்டு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல கிரக நிலைகளை பற்றி பார்க்கும்போது உங்களுடைய தைரிய ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் பகவானும், சுகஸ்தானத்தில் புதன் பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் வலுவாக அமர்ந்திருக்கின்றனர். அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவானும் தொழில் ஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்கின்றனர். இதனால் இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நன்மைகள் தீமைகளை எல்லாம் பற்றி ஆலோசித்து ஒரு முடிவெடுக்க போகிறீங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. அதே மாதிரி எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய காரியத்தில் தடை தாமதம் எல்லாம் மறைய போகின்றது. எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் நடந்து முடிய போகின்றது. உங்களுடைய மனம் மகிழும்படியாக பல சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாக போகின்றது. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. பண வரத்து சிறப்பாக இருக்க போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகின்றது. இருந்தாலும் அனைத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கிடும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க போறீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுடைய செல்வாக்கு உயரப்போகின்றது. நீங்கள் அனைவரும் பெரும் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இது இருக்க போகின்றது. ஆழ்ந்த யோசனையும் அனுபவ அறிவையும் கொண்டு எதையும் சாதிக்க முயற்சிக்க போறீங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த காரியத்தை செய்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்காம கொஞ்சம் நிதானத்தோடு செய்வது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் எல்லாம் உண்டானாலும் பெரிய பண வரவு இருக்க போகின்றது. வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போவது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிய போகின்றது. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு முழுமையாக அகலப் போகின்றது. யாரும் எதிர்பாராத அளவிற்கு மிக பெரும் அளவிலான முன்னேற்றத்தை, யோகத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க. இரத்த சம்பந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குடும்ப ரீதியாக சிறப்பான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் என்பதை மறுத்திட முடியாது. நண்பர்களிடம் கொஞ்சம் பகை ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. பிடிவாதத்தை விட்டு விடுவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வெளிநாட்டிலிருந்து முக்கிய செய்தி உங்களை தேடி வரப்போகின்றது. பெரும்பாலும் குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் பெருசாக பிரச்சனை இருக்காது. வெளி ஆட்களால் சில தொந்தரவுகள் வந்தாலும் அதை புத்திசாலித்தனமாக சமாளித்து விடுவீங்க. அதனால் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை நிச்சயம் காணப்படும். சுப நிகழ்ச்சிகள், திருமண வைபவங்கள் போன்றவற்றில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பும் ஏற்படும். உறவினர்களால் நன்மையோ தீமையோ இல்லாத நிலைதான் இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவு தாராளமாக வந்து சேரப்போகின்றது. இடம் வாங்குவதில் ஆர்வத்தை காட்ட போகிறீங்க. உறவினர்களின் ஆதரவால் பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகின்றது. வீட்டில் உள்ளவர்களின் விருப்பங்களை மனம் கோணாமல் நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாக போகின்றது. கோவில் தலங்களுக்கு செல்லுகின்ற நிலையும் உண்டாகும். குடும்பத்துடன் உறவினர்களுடைய வீட்டுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகின்றது. பிள்ளைகளின் வேலைக்காக அரசியல்வாதி ஒருவரின் உதவியை நாட வேண்டிய கட்டாயமும் நிச்சயம் ஏற்படும் என்றுதான் சொல்ல வேண்டும். அலுவலகத்தில் ஏற்படக்கூடிய வேலை அழுத்தத்தால் சிரமங்கள் இருந்தாலும் கடின உழைப்பால் அதை மாற்றி காட்டுவீங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாக போகின்றது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடியிருக்கக்கூடிய இடத்துலையும் சரி, அதிகாரிகள் சற்று கண்டிப்போட வேலை செய்கிற இடத்துல நடந்து கொள்வாங்க. இந்த காலகட்டத்தில் கடைசியில் அரசு ஊழியர்கள் மிக பெரும் வேலை பளுவை சந்திக்க வேண்டி இருக்கும்.
தொழில் விறுவிறுப்பாக நடைபெறப் போகின்றது. புதிய தொழிலை உருவாக்கக்கூடிய முயற்சிகளும் கைகூடி வரும். வியாபாரத்தில் மிக பெரும் லாபம் கிடைக்கப் போகின்றது. மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் மறைந்து போகும். பண விஷயத்தில் அலட்சியமாக நடந்து கொள்ளாதீங்க. இல்லறத்தை நல்லறமாக மாற்றக்கூடிய பெண்களுக்கு நலம் தரும் காலகட்டமாக இது இருக்க போகின்றது. விருச்சகம் ராசியில் பிறந்த பெண்களும் சரி ஆண்களும் சரி மிக பெரும் ஒரு அதிர்ஷ்டத்தை முருகப்பெருமானால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம். உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் விலகி ஓடப்போகின்றார்கள். நீங்கள் யார் அப்படின்றத காட்ட போகிறீங்க. சங்கடங்களை தாண்டி சந்தோஷங்களை தரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளுங்க. இங்கே தான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. உங்களுடைய குடும்ப விஷயங்களை, தனிப்பட்ட விஷயங்களை, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மூன்றாம் நபரிடம் சொல்லாதீங்க. அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது நண்பனாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் மூன்றாம் நபர் தான். அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி குடும்பத்தில் நிம்மதிக்கு குறைவே இருக்காது. உறவினர்களால் சங்கடங்கள் எதுவும் நிகழாது அப்படின்றதுனால சந்தோஷமாகவே இருக்கலாம். அத்தியாவசிய தேவைக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவானாலும் நிச்சயம் கையில் பணம் புரளும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆடை ஆபரணங்கள் வாங்குகின்ற வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. வீட்டுக்கு தேவையான மின்சாதன பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கின்றது. பிள்ளைகளை எப்பாடுபட்டாவது பெரிய அளவில் முன்னேற்ற வேண்டும் அப்படின்றதற்காக கடுமையாக உழைப்பீங்க. உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னா நாம் அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து எதை செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட முன்னேற்றி கொள்வீங்க. உங்களை அசைக்க ஆளே இல்லை அப்படின்ற ஒரு நிலையில் நீங்கள் இருப்பதால் எதை பற்றியும் கவலைப்படாமல் முன்னேறி கொண்டே இருக்க போகிறீங்க. பொறாமையால் சுற்றி இருப்பவர்களெல்லாம் இவன் எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்தான் அப்படின்ட்டு மிக பெரும் அளவில் தீங்கி இழைக்க கூட நினைப்பாங்க. அதனால் சற்று தள்ளியே இருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவிலான பாதிப்புகள் அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்றலாம் எதுவுமே நடக்காது. நீங்கள் முன்னேறுவதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எதற்கெடுத்தாலும் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தவங்க, எதற்கெடுத்தாலும் பழி போட்டு கொண்டிருந்தவங்க எல்லாம் உங்களை விட்டு ஓடி ஒளிய போகிறாங்க. உங்களுடைய திறமை என்ன அப்படின்றது இந்த காலகட்டத்தில் முழுமையாக வெளிப்பட போகின்றது. இது நாள் வரைக்கும் கடனில் சிக்கி தவித்தவங்க அதிலிருந்து மீண்டு வெளியே வந்து ராஜயோக சுகபோக ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்னு 100% உறுதியாக சொல்லலாம்.
இதைவிட உங்களுக்கு சிறந்த மாதம், சிறந்த காலகட்டம் இருக்க முடியாது. மற்ற ராசிக்காரர்களை விட மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது. அதனால் வரக்கூடிய வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்படி கிரக நிலைகளால் பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் இதையும் தாண்டி வேதனைகள், சோதனைகள் என்று வரும்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். திருமுருகாற்றுப்படையை பாராயணம் செய்து வந்தீங்கன்னா கந்தனுடைய அருள் கிடைத்து அனைத்தும் நீங்கி நஷ்டங்கள் எல்லாம் விலகி லாபங்களாக மாறி வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு விலகி முற்றிலும் உங்களுக்கு நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களை யாராலும் அசைக்க முடியாது அப்படின்னு 100% உறுதியாக சொல்லலாம்.